இந்த வீடியோவில் நாம் பார்க்கப் போவது வெறும் 5 வசனங்கள் மட்டுமே கொண்ட ஸூரத்துல் கத்ர் எப்படி நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய மறுமை வாழ்வை, நம்முடைய ஆன்மீக உலகை அடியோடு மாற்றியமைக்கப் போகுதுன்னு தான். இந்த வாய்ப்பை நீங்க கண்டிப்பா தவறவிடக்கூடாது. ஏன்? வாங்க, இந்த அற்புதமான பயணத்தை நாம இப்போதே ஆரம்பிக்கலாம். நம்ம எல்லோர் மனசுக்குள்ளேயும் ஒரு பாரம் இருக்குங்க, இல்லையா? சில நேரங்கள்ல நாம அறியாமலே செஞ்சுட்ட பாவங்கள், சில சமயம் நல்லாவே தெரிஞ்சு செஞ்ச தவறுகள், இவையெல்லாம் சேர்ந்து நம்ம இதயத்தை ஒரு பெரிய கல்லு மாதிரி கனத்துப் போகச் செய்துடுது. ஒரு ஹதீஸில் நம்முடைய அன்பு தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஒரு மனிதன் தன் பாவங்களை சுமந்து கொண்டு என்னிடம் வருகிறான். அவன் லைலத்துல் கத்ரில் நின்று நம்மிடம் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் அவனை மன்னித்து விடுவான். எவ்வளவு பெரிய நற்செய்தி இது! இந்த இரவு நமக்கு ஒரு ரீசெட் பட்டன் மாதிரி. நம்ம கம்ப்யூட்டர் ஹேங் ஆகும்போது ஒரு ரீசெட் பண்ணா எல்லாம் புதுசா ஆரம்பிக்குது இல்லையா? அதே மாதிரி நம்முடைய பாவங்களையெல்லாம் ஒரே இரவில் டெலிட் பண்ணி நம்மை ஒரு புதிய பக்கத்துல சுத்தமான மனசுடன் தொடங்க வைக்கிறோம் இரவுதான் இந்த லைலத்துல் கத்தர். நம்ம வாழ்க்கையில இவ்வளவு பெரிய வாய்ப்பு வேறெப்போ கிடைக்கப் போகுது? ஆனா இங்கதான் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குங்க. இந்த இரவோட மகத்துவத்தை நாம புரிஞ்சுக்க முடியாம அல்லது தெரிஞ்சும் ஒரு அலட்சியமான மனப்பான்மையோட நாம இதை சாதாரணமாக கடந்து போயிடுறோம். ஸூரத்துல் கத்ரை குறைந்தது 3 முறை ஓதுங்க. வெறுமனே ஓதுறது மட்டும் இல்லைங்க, அதோட அர்த்தத்தை நினைவில் வச்சுக்கிட்டு அதோட ஆழமான கருத்தை உள்வாங்கி ஓதுங்க. இந்த சூறால அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான், இந்த இரவோட மகத்துவம் என்னன்னு நீங்க உணரும்போது உங்க தொழுகையும் துவாவும் இன்னும் அர்த்தமுள்ளதா மாறும். குரானை திறந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஓதுங்க. ஒரு ஆயத் ஓதினாலும் அதோட அர்த்தத்தை சிந்திச்சு ஓதுங்க.